ஒரு தாய் முதியவள் தன்னுடைய மகன் நெஞ்சில உதைச்சிட்டான் அப்படின்னு ஒற்றை மகன் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. இதெல்லாம் காரணத்தோடு சொல்லுகின்றேன். நெஞ்ச புடிச்சிட்டு அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. 30 ஆண்டுகளுக்கு முன் அந்த பெண்ணுக்கு மருத்துவம் அளித்த ஒரு முதிய மருத்துவர் என்னுடைய மருத்துவமனைக்கு வந்து அங்கே அமர்ந்திருக்கின்றார். அவர் இந்த அம்மாவை பார்த்துட்டு உங்க பேர் என்ன, எந்த ஊர்லாம் கேட்கிறாரு. அந்த ஊர்லயே 40 வருஷமா இருக்கிற மருத்துவர். அந்த அம்மா எல்லாத்தையும் சொல்றாங்க. அவர் போனோன்ன அந்த தகவலை என்னகிட்ட சொல்றார். ஒரு சம்பவத்தை. இந்த உதைச்ச பையன் இருக்கான் இல்லையா, அந்த உதைச்ச பையனை நான் வர சொல்றேன் காரணத்தோட. இந்த அம்மாட்ட கேட்கிறேன் நானு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு. மனைவி பேச்சை கேட்டுட்டு என்ன உதைச்சிட்டான் நெஞ்சில, தினம் அடிக்கிறாங்க ஐயா, இருக்கலாமா செத்து போலாமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனை வர சொல்லி இவர் சொன்ன சம்பவத்தை சொன்ன சம்பவம் என்னன்னு கேட்டா அதிர்ந்து போவீர்கள். குழந்தையா இருக்கும் போது இந்த தாய் அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு யாரு உதைச்சானோ அவனுக்கு பால் கொடுக்கறாங்க. பால் கொடுக்கும் போது கொடுத்து முடிச்சுட்டு நேரா அப்படியே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வராங்க. என்ன காரணம்னா, டாக்டர் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, வரிசையா லைன்ல நிக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி போகணும்னு நினைப்பாங்க. இந்த அம்மா அந்த கரெக்டா அது டேர்ன் வந்தோடனே பின்னால வந்துருது, திரும்ப டேர்ன் வந்தோடனே பின்னால வந்துருது. என்னடா இது, ஏன் எல்லார்ட்டையும் காமிக்காம இந்த அம்மா 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்குன்னு அந்த மருத்துவருக்கு சந்தேகம் வந்து எல்லாரையும் போக சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு, என்னம்மா பிரச்சனை, காமிக்க வந்தீங்க ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு எனக்கு கூச்சமா இருக்கு சார். இல்ல பரவாயில்ல சொல்லுங்கிற. பெண் மருத்துவர்கள் இருக்காங்களான்னு கேக்குறாங்க. இல்லைங்கிறாங்க. நர்ஸ் இருக்காங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, குழந்தைக்கு பால் கொடுக்கும் போது என்னுடைய மார்பகத்தை அவன் கடித்து விட்டான், அதுல ரத்தம் வந்து 4 நாள் ஆகி புண்ணாகி போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு கூச்சம், கிராமப்புறம் அல்லவா. சொன்ன உடனே பரவாயில்லம்மான்னு நர்ஸை கூப்பிட்டு ஒரு ஆயின்மெண்ட்டை எழுதி கொடுத்து அந்த ஆயின்மெண்ட்டை போடுங்கிற. இந்த அம்மா அழைச்சிட்டு போய் அந்த ஆயின்மெண்ட்டை எடுத்துட்டு வந்து தடவணும்னு அந்த நர்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரே தட்டு அந்த நர்ஸ் கையை தட்டி விட்டுட்டு, செத்தாலும் சாவணும் ஒழிய நான் வந்து இத மாதிரி வந்து ஆயின்மெண்ட்டை போட மாட்டேங்குது. அந்த நர்ஸ் வெளியில வந்து ஆயின்மெண்ட் எழுதி கொடுத்தீங்க, அந்த அம்மா போட மாட்டேங்குதுன்னு அந்த அம்மா வந்து சொல்றாங்க. யாரு, நெஞ்சிலே மார்பகத்திலே உதை வாங்கி அந்த தாய் வந்து கூறுகின்றாள், ஒரு நாளைக்கு 5 தடவை பால் குடிப்பான் என் புள்ள, நான் அதுல மருந்தை தடவணும்னா அது வாய்க்குள்ள போய் பாய்சன் ஆகி என் புள்ள செத்து போனா என்ன பண்றது, என் புண்ணோட நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல தடவ மாட்டேங்க. அந்த தாயை இவன் மார்பிலே உதைக்கின்றான்.
இந்த பையனை கூப்பிட்டு இந்த சம்பவத்தை சொன்னோன்ன நீங்க ஆச்சரியப்படுவீங்க. கதறி கதறி அழுத அந்த பையன் இன்று வரை என்ன மாய மந்திரம் செஞ்சீங்கன்னு தெரியலையா, என்னை என் புள்ள நல்லா பாத்துக்கிறான், என் மருமகளும் நல்லா பாத்துக்கிறான். வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேலத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயார், நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடும். கண்டிக்கிறது, அடிக்கிறது, தண்டிக்கிறதெல்லாம் விட கூப்பிட்டு வச்சு அவன்கிட்ட இந்த சம்பவத்தை சொல்ற முறையில சொன்னோன்னு கதறி கதறி அழுதி மாறி போகின்ற இளைய தலைமுறையும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இப்போ இதுல நம்ம சுதாரிக்க வேண்டிய இடம் இது. பெற்றோர்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து பேசி பாசமாக பேசினால் பல காரியங்களிலே மாறுதல்கள் ஏற்பட முடிகின்றது. உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன், உலகத்திலேயே உன்னதமான உங்களுக்காகவே உயிர் வாழ்கின்ற ஜீவன் இரண்டே இரண்டு இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது உன்னை பெற்ற தாயும் தந்தையும் மட்டுமே என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படி சொல்றேன்னா, புராண இதிகாசங்களில் கூட பார்த்தீர்களே ஆனால் ஞான பழத்தை உலகத்தை சுற்றி வந்த முருகனுக்கு கொடுக்கவில்லை பரமசிவன், பெற்றோர்களை சுற்றி வந்த விநாயகருக்குத்தான் கொடுத்தார். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. இதை ஏன் சொல்றேன்னா, பிள்ளைகளை நன்றாக வளர்த்து பாசத்தோடு இப்படி சொல்ற மாதிரி இந்த தலைமுறையை காத்து கொண்டு வருகின்ற பிள்ளைகளும் அதற்கு ஏற்ற மாதிரி பெரியவர்களும் இருந்தால் என்ன நடக்கிறதுன்னு சொல்றேன். 3 மாசத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியால உரையாற்றி விட்டு ஜெத்தா விமான நிலையத்துல வந்து உட்கார்றேன். சபாபதி கிட்ட அன்னைக்கு சொன்ன நான் இதை, இந்த பகுதியை சேர்ந்த 2 இளைஞர்கள் அங்க போய் வேலை பார்க்கறாங்க. வேலை பார்த்துட்டு ஏர்போர்ட்டுக்கு வர்றான். ஏர்போர்ட்டுக்கு வந்த உடனே நான் அங்க உட்கார்ந்துருக்கேன். என்னை பார்த்துட்டு தமிழ்நாடுன்னு சார் நீங்க தான் கலியமூர்த்தியா அப்படின்னு. ஆமாங்க சார், உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் சார், இப்ப எடுத்துக்கிட்ட மாதிரி எடுத்துக்கன்னு சொன்னேன். 2 பேரும் முன்னாடி உட்கார்ந்தான். ஒரு பையன் இன்னொரு பையன்கிட்ட கேட்கறான், இந்த பாலைவனத்திலே வேலை பார்த்து 5 வருடங்களாக உன் தங்கையினுடைய திருமணத்தை நிச்சயம் பண்ணிட்ட போல் இருக்கடா, உண்மையிலே நீ பெரிய ஆள்டா அப்படின்னு சொல்றான். பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற பையன் சொல்றான், என் தங்கச்சிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடாங்க. வெளிநாட்டிலே போய் வேலை பார்ப்பவர்கள் எல்லாரும் ஏதோ ரோஜா படுக்கையிலே படுத்துக்கொண்டு வேலை பார்க்கிறார்கள் என்று யாராவது நினைத்துக் கொண்டு அவர்கள் அனுப்புகின்ற பணத்தை வீணாக செலவு செய்பவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகின்றேன், சவுதி அரேபியால பட்ட பகல்ல பயங்கரமா புழுதி புயல் வீசும், பச்சை மரம் பற்றி எரியும். பார்த்தவன் என்ற காரணத்தினால் சொல்லுகின்றேன். தாறு ரோட்ல உருகி ஓடும். இதுல போய் நம்மால் வேலை பார்க்கறான். 5 வருஷமா வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை அனுப்பிச்சு என்னுடைய தங்கச்சி கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு வந்துட்டேன்டான்னு சொல்லி உட்கார்ந்துருக்கான். பக்கத்துல இருக்கிறவன் கேட்கறான், அப்படின்னா இன்னுமா வரமாட்டேலடாங்கிறான். இல்லடா, நான் இன்னும் 2 வருஷம் அங்க வந்து வேலை பார்க்கணுங்கிறான். ஏன்டா அந்த பாலைவனத்துக்கு நீ திரும்ப வர்றேன்னு கேட்கறான். அதுக்கு அவன் சொல்றான், இல்லைங்க, கடைசி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல 10 பவுன் நகை வேணும்னு கேட்டாங்க. ஷேக்கு கிட்ட 2 லட்ச ரூபா கடன் கேட்டேன், கொடுத்துட்டாரு. அந்த 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கினதுனால 2 வருஷம் திரும்ப வேலை பார்க்கணும்னு எழுதி வாங்கிட்டாருங்க. சரி, இந்த மாதிரி என் தங்கச்சிக்கு நகை, அப்பா அம்மாவுக்கு வேஷ்டி ட்ரெஸ்ன்னு ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறான். நான் பின்னால இருந்து முதுகுல தட்டி, உண்மையிலே நல்ல பிள்ளை தம்பி, கொங்கு மண்டலத்திலிருந்து இப்படி ஒரு பிள்ளை வந்திருக்க, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா விமானத்துக்கு அழைப்பு வந்துருச்சு. எல்லாரும் உள்ள போயிட்டோம். உள்ள போய் அந்த பையன்ட்ட நான் பேசணும், யார் என்னன்னு கேட்கணும்னு நினைச்சேன். எக்கானமி கிளாஸ், பிசினஸ் கிளாஸ் பேச முடியல. வந்து வண்டி இறங்கிடுச்சு, லேண்ட் ஆயிடுச்சு. சென்னையில வந்து இறங்கின உடனே அங்க பேசும்போது அவன் கேட்கறான் அவன்கிட்ட, சரிடா எல்லாருக்கும் இப்படி எடுத்திருக்கே நகை அல்லது பணம் அல்லது Dress, உனக்கு என்னடா எடுத்துக்கிட்டேன்னு கேட்கறான். அவன் சொல்றான், ஏய், வேகாத வெயில்ல படாத பாடுபட்டு சம்பாதிக்கிறோம், எனக்கு இங்க எடுத்த விலை கூட இருக்குன்னு உனக்கு தெரியாது, கல்யாணமே நம்ம கல்யாணம்டா, நம்ம இந்தியால போய் ஒரு 100 ரூபாய்க்கு சட்டை வாங்கிக்கலாம்டாங்க. இப்படிப்பட்ட பிள்ளை இங்கு வந்து இறங்கியவுடன் எனக்கு முன்னாடி லக்கேஜ் எடுத்துட்டு வெளியில வர்றான். ஒரு வயதான முதியவர், இந்த பகுதியை சேர்ந்தவர், அவனை வந்து அப்படியே கட்டி புடிச்சுக்கிட்டு, 5 வருஷமாப்பா கருத்து இழைச்சு போயிட்டியடா, எனக்காக தானடா இந்த பாடு, என்னால தானடா உனக்கு கஷ்டங்கிறாரு. அவன் தங்கச்சி கையை பிடிச்சிட்டு எனக்காக தானே அது அழுவுது. இன்னும் 2 வருஷம் வரப்போறியான்னு கேட்ட நண்பன் பக்கத்துல நின்னுட்டு இருக்கான். இந்த பாச பிணைப்பிலே நின்று கொண்டு அந்த பையன் அப்படி திரும்பி ஒரு பார்வை அந்த ஃப்ரெண்டை பார்த்தான் பாருங்க. அதுல என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த பாசத்திற்காக எத்துணை ஆண்டுகள் வேண்டுமானாலும் பாலைவனத்திலே நான் வேலை செய்வதற்கு தயார். அதனாலதான் இந்த பரம்பரை தொடரணும், பரம்பரை பாசம் தொடரணுங்கிறதுக்காக தான் இது போல விழாக்களே. நான் வியந்து போனேன். நான் அவங்க அப்பாட்ட போய் சொன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன தெரியாது. உண்மையிலே நீங்க கொடுத்து வச்ச அப்பான்னு பட்டுன்னு சொன்னா பாருங்க, எங்க அப்பா கொடுத்து வச்சவர் இல்ல சார், நாங்க தான் கொடுத்து வச்சவங்க. ஏன் தெரியுமா சார்? எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க சார், எங்களை பெத்து போட்டுட்டு. எங்க அப்பா வேற கல்யாணமே பண்ணிக்கல சார். உடல் பொருள் ஆவி அத்துணையும் என்னையும் என் தங்கையையும் வளர்ப்பதற்காகவே செலவு செய்தார். இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்து வச்சவங்கன்னா? 2 பேரும் கொடுத்து வச்சவங்க தான் தம்பி. நீ என்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க, கொங்கு மண்டலத்துல இருந்து இவ்வளவு ஒரு நல்ல பிள்ளையா வந்திருக்கிற, உன்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறான் வான்னு சொல்லி அவனோட போட்டோ எடுத்துட்டு வெளியில வந்தான். இத மாதிரி இளைஞர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
தந்தை, ஒரு தந்தைங்கிறவர் யாரு? தாயிடம் ஒட்டிக்கொள்வோம், தந்தையிடம் எட்டி நிற்போம். அம்மாவினுடைய அன்பு வெளிப்படையானது, அப்பாவினுடைய அன்பு வெளியே தெரியாது. சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுறது அம்மாவோட அன்பு. சாப்பிட உட்காரும் போதே புள்ள சாப்பிட்டானா பொண்ணு சாப்பிட்டானான்னு கேட்டுட்டு உட்கார்றது அப்பாவோட அன்பு. அம்மாவோட அன்பு தோசை மாதிரி சாப்பிட்டோன்னு தெரியும். அப்பாவோட அன்பு தோசை கல்லு மாதிரி எவ்வளவு வேகிறாருன்னு சொன்னாதான் தெரியும், மத்தவன் சொன்னாதான் தெரியும், நமக்கு தெரியாது. உண்மையிலேயே நீ எல்லாம் எங்கடா உருப்பிட போற அப்படின்னு புள்ளைய பார்த்து சொல்லிட்டு இந்த புள்ளை எப்படியாவது உருட்டணுமேன்னு மனசுக்குள்ள ஏங்குற ஒரே ஜீவன் உலகத்துல அப்பா மட்டும்தான். 5 வயதுல உனக்கு அந்த அப்பா பார்த்தன்னா ஹீரோவா தெரிவாரு, 20 வயசுல எதிரியா தெரிவாரு, 60 வயசுல தெய்வமா தெரிவாரு. அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு உன்கிட்ட நடிக்க தெரியாது, நடிக்கவே தெரியாத அந்த மனிதன் தான் உண்மையான ஹீரோ. ஆனா உங்களுக்கு தெரியுமா, அவர் பேசாமல் பேசி காட்டுகின்ற பாசத்தை, சொல்லாமல் சொல்லி காட்டுகின்ற அனுபவங்களை, வாழாமல் வாழ்ந்து காட்டிய, அவர் வாழாம நமக்காக வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை வேற யாரால தர முடியும் சொல்லுங்க? அன்பை வெளிக்காட்ட தெரியாது, பிள்ளைகளை கொஞ்ச தெரியாது, ஏன் அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு அழக்கூட தெரியாது. இப்படிப்பட்ட பெற்றோர்கள் இந்த நாட்டிலே இன்னும் அப்படியே தான் இருக்கின்றார்கள். இந்த பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத இளைய சமுதாயம்தான் தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த பெற்றோர்கள், நீங்க நினைச்சு பாருங்களேன், நாம் உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, இருக்கின்ற இடம் அத்துணையும் நம் தந்தையினுடைய வியர்வையிலே விளைந்ததான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தனக்கு கிடைக்காத வாழ்க்கை தன் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும். தான் எட்டாத உயரத்தை தன் பிள்ளைகள் எட்ட வேண்டும். அதுதானே ஒவ்வொரு தந்தையினுடைய கனவாகவும் இருக்கிறது. காலில் அருந்து போன செருப்பையும் நைந்து போன 4 முழ வேஷ்டியையும் அரக்கை சட்டையையும் போட்டுக்கிட்டு பிள்ளைக்கு ஃபுல் பேண்ட் ஃபுல் ஷர்ட் வாங்கி கொடுத்து, என் புள்ள போறான் பாருடா, அவன் மட்டும் படிச்சுட்டான்னா என்னுடைய தலைமுறை மாறிவிடும் என்ற கனவுகளோடு காத்திருப்பவர்கள் தானே பெற்றோர்கள், தந்தைகள். இதை யாராவது மறுக்க முடியுமா? இப்படி இருக்கின்ற சூழலிலே இந்த தந்தையை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த உதாரணங்களை.